கரூர் விவகாரத்துல உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. எந்த கட்சிகளுமே அந்த உத்தரவை முழுசா படிச்சாங்களா? அது பெரிய பேசுபொருளா மாறல. அந்த உத்தரவுல ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதிய தலைமையிலான ஒரு குழு நியமிச்சாங்க, சிபிஐ விசாரணை அமைச்சாங்க. இந்த ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையிலான 2 IPS அதிகாரிகள் இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுல என்ன சொல்லிருக்காங்கன்னா, we further request him to choose 2 senior Indian Police Service IPS officers not below the rank of Inspector General of Police who may be of Tamil Nadu cadre but shall not be a native of Tamil Nadu. Who may be of Tamil Nadu cadre but shall not be a native of Tamil Nadu. இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? அவங்க தமிழ்நாடு கேடரா இருக்கலாம், ஆனா தமிழ்நாட்டை சார்ந்த, தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட அதிகாரியா இருக்கக்கூடாது. கரூரை சார்ந்த அதிகாரிகள் இருக்கக்கூடாதுன்னு சொன்னா ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா கரூர்ல சம்பவம் நடந்திருக்குங்க. கரூர்ல கூடிய இன்ஸ்பெக்டரோ, கரூர்ல கூடிய ஐபிஎஸ்ஓ இல்லை எஸ்பியோ, இப்போ கரூர் எஸ்பி இருக்கார், கரூர் எஸ்பியை இங்க விசாரணை அதிகாரியை போட்டா அது எப்படிங்க சரியா வரும்னு கேட்கலாம். இல்ல திருச்சி அதிகாரியை போட்டா கூட பரவாயில்ல, தமிழ்நாட்டு அதிகாரி இருக்கக்கூடாது. இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள இப்போ லைவ்ல இருக்க அதிகாரி மட்டும் இல்ல, தமிழ்நாட்டை நேட்டிவா கொண்ட அதிகாரி இருக்கக்கூடாதான். தமிழ்நாட்டை நேட்டிவா கொண்ட அதிகாரி ஒருத்தர் பஞ்சாப்ல வேலை பார்ப்பாரு, அவர் எப்படி இந்த வழக்குல வரக்கூடாது நீங்க சொல்ல முடியும்?